வாலாஜாபாத் அதிமுக மேற்கொன்றிய சார்பில் புதுப்பாக்கம் பகுதியில் அதிமுக மேற்கொன்றிய செயலாளர் அத்திவாக்கம் ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற புதிய அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்ற போது அதிமுக முன்னாள் வாலாஜாபாத் ஒன்றிய தலைவர் கிளைக்கழக செயலாளரும் புதுப்பாக்கத்தை சேர்ந்த கே. கிருஷ்ணன் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கொன்றியம் சார்பில் புதுப்பாக்கம் ஊராட்சியில் அதிமுக மேற்கொன்றிய செயலாளர் அத்திவாக்கம் ரமேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் அதிமுக புதிய உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று அடையாள அட்டை வழங்கிய பின்னர் அதிமுக வாலாஜாபாத் முன்னாள் ஒன்றிய துணைத் தலைவரும் முன்னாள் கிளைக்கழக செயலாளரும் வாலாஜாபாத் அதிமுக ஒன்றிய துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி அவர்களின் தந்தையுமான கே. கிருஷ்ணன் அவர்களை மரியாதை நிமித்தமாக அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் சந்தித்து அவரிடம் நலம் விசாரித்தார். இந்த நிகழ்வின் போது அதிமுக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய செயலாளர் அத்திவாக்கம் ரமேஷ் அவர்கள் தலைமையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன் மற்றும் அதிமுக கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். மேலும் புதுப்பாக்கத்தில் அதிமுக முன்னாள் வாலாஜாபாத் ஒன்றிய துணைத் தலைவரும் முன்னாள் கிளைக்கழக செயலாளருமான கே. கிருஷ்ணன் அவர்களை அதிமுக வாலாஜாபாத் மேற்கொன்றிய செயலாளர் அத்திவாக்கம் ரமேஷ் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் நலம் விசாரித்தது அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் அதிமுகவினரிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது.